காலையில சாப்பிட்டீங்களா? இப்ப என்ன ஜூஸ் குடிச்சீங்க? ஆரஞ்சு ஜூஸ். சரி, நல்லா குளு குளுன்னு இருக்கும். ஒரு டம்ளர் குடிச்சீங்களா, ரெண்டு டம்ளர் குடிச்சீங்களா? ஒரு டம்ளர். சரி, இன்னைக்கு என்ன தலைப்பு? அக்கா இன்னைக்கு என்ன தலைப்பு சொல்லி தந்தாங்க? இன்னைக்கு என்ன தலைப்பு? இரண்டாம் நாள் தலைப்பு எது? வலிமை. எது வலிமை? எது வலிமை? எழுதிருக்கீங்க இல்லையா? சிலுவையே வலிமை இல்லையா? சிலுவை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாய் இருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலனாய் இருக்கிறது. ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலனாய் இருக்கிறது இல்லையா? சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்கள் எப்படி இருக்கான்? சொன்னதை கேட்கலன்னா அவன் கெட்டு போறான்னு அர்த்தம். சொன்னதை கேட்கலன்னா அவன் என்ன அர்த்தம்? கெட்டு போறான்னு அர்த்தம். சொன்னதை கேட்டா நல்ல பிள்ளைங்க, வல்ல பிள்ளைங்க இல்லையா? ஏசப்பாவுக்கு கீழ்ப்படிகிற. சரி, இன்னைக்கு உண்மை சம்பவம் அப்படின்னு ஒரு கதையை பார்க்க போறோம் இல்லையா? ஒரு ஊர்ல தினேஷ், பிரபு, மில்டன் அப்படின்னு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. யார் இருக்கா? கதை சொல்லிட்டு கேள்வி கேட்பேன். என்ன இந்த கேள்வி கேட்கும் போது எழுதி வச்சவங்க எல்லாம் மூடி வச்சிடலாம், பார்க்கக்கூடாது சரியா? அதை பார்த்து பார்த்து சொல்றது நல்லதல்ல. மூளையில ஏற்றிட்டு அப்புறம் சொல்லணும். சரியா? சரி, ரைட். பதில் சொல்லலாம். நீங்க எழுதாம இருக்கிறது ரொம்ப பெஸ்ட். அப்பதான் நம்ம எங்க மூளையில வழிகள் அதிகம். பார்த்து பார்த்து தான் யாருமே வருவாங்க. சரி, மூன்று ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. தினேஷ், பிரபு, மில்டன். தினேஷ், பிரபு, மில்டன் ஒரு மூணு ஃப்ரெண்ட்ஸ் வந்து இருந்தாங்க. அவங்க வந்து இணை பிரியாத நண்பர்கள். இணை பிரியாத. உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா? கண்டிப்பா ஃப்ரெண்ட்ஸ் இல்லைன்னா நல்லாவே இருக்காதுல்ல. ஃப்ரெண்ட்ஸ் இல்லைன்னா நல்லாவே இருக்காது. சரி, எங்க போனாலும் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கூல் போனா ஃப்ரெண்ட்ஸு, சர்ச்சில் முன்னால வந்து உட்காந்தா ஆடி பிள்ளைகள் முன்னால போய் உட்காந்தா ஃப்ரெண்ட்ஸோட தான் செய்வீங்க. ஆடி பிள்ளைகள் அம்மா அம்மா போய் உட்காந்து உட்காந்துருவீங்களா? உட்கார மாட்டீங்க இல்லையா? உங்க ஃப்ரெண்ட்ஸோட தான் இருப்பீங்க இல்லையா? சரி, ஃப்ரெண்ட்ஸ் வந்து இருக்கலாம். உங்க ஃப்ரெண்ட்ஸ்.
எப்படி இருக்கும்? உன் நண்பரை பற்றி சொல்லி நான் உன்னை பத்தி சொல்றேன் அப்படிமா உலகத்தார். அப்படின்னு என்னதான், நீங்க கெட்ட ஃப்ரெண்ட்ஸோட இருந்தா கெட்டவே, நல்ல ஃப்ரெண்ட்ஸோட இருந்தா நல்லவே. தம்பி நேரம் உட்கார், நேரம் உட்காரு, கொஞ்சம் கொஞ்ச நேரம் என்ன? சரியா? Very good. நல்ல கவனிச்சு வரலாம், நல்ல பிள்ளைகளா இருக்கணும், கீழ்படிகிற பிள்ளைகளா இருக்கணும். நேற்றே உங்களுக்கு சொன்னேன்ல, உங்க டீச்சர்ஸ்க்கு எப்படி இருக்கணும்? நீங்க கீழ்படிகிற பிள்ளைகளா இருக்கணும், உண்மையுள்ள பிள்ளைகளா இருக்கணும். அதுதான் நம்முடைய பிரமாணம் இல்லையா? இங்க பார்க்கிறோம், இந்த 3 பேர் இருந்தாங்க, நல்ல ஃப்ரெண்ட்ஸா இருந்தாங்க. குட்டி வயசுல இருந்தே, சின்ன கிளாஸ்ல இருந்தே ஃப்ரெண்ட்ஷிப்பாவே இருந்தாங்க. சின்ன கிளாஸ்ல இருந்தே ஃப்ரெண்ட்ஷிப்பாவே இருந்தாங்க. 11வது வகுப்புக்கு வந்தாங்க. எத்தனாவது வகுப்பு வந்தாங்க? 11வது வகுப்புக்கு வந்த உடனே அங்கேயும் குரூப் எடுக்கணும் சரியா? 11வது வகுப்பு வந்தோடனே என்ன எடுக்கணும்? அந்த குரூப் கூட நீ என்ன குரூப் எடுக்கிறியோ அதான் நான் எடுப்பேன், நீ என்ன குரூப் எடுக்கிறியோ அதைத்தான் எடுப்பேன். அதுல கூட அந்த ஃப்ரெண்ட்ஸ் ஒண்ணு போல அவங்க என்ன செய்தாங்க, எடுத்தாங்க. பள்ளியில நடக்கிற எல்லா வேதாகம போட்டியிலும் கலந்து கொண்டாங்க. நீங்க கலந்து கொண்டிருக்கீங்களா? நிறைய பேர் பரீட்சை எழுதிருந்தீங்க, நான் பார்த்தேன். நல்லா எழுதிருந்தீங்க, சிலர் நல்லா எழுதிருந்தீங்க. சரி, நீங்க என்ன செய்யணும்? ஆலயத்துல கொடுக்கப்படுகிற வேதாகம தேர்வுல எல்லாரும் என்ன செய்யணும்? கலந்து கொள்ள வேண்டும். அப்படின்னா தான் படிப்பீங்க. ஒரு 10 அதிகாரம் கொடுத்தாலும் அதில் உட்கார்ந்து படிச்சீங்கன்னா அது ஒரு பெரிய மேன்மையை கொண்டு வரும். வேதாகமத்தில் தேர்வு வைக்கும் பொழுது குட்டி பிள்ளைகள் கண்டிப்பா என்ன செய்யணும்? கலந்து கொள்ள வேண்டும். அது உங்களுக்கு வேதாகம அறிவை பெருக்கி தரும். அதே மாதிரி வேதாகமத்துல எல்லாம் இவங்க கலந்து கொண்டாங்க, போட்டியில கலந்து கொண்டாங்க, நல்ல பிரைஸ் எல்லாம் என்ன செய்தாங்க, அவர்கள் எடுத்தார்கள். அந்த 3 பேர் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, 11வது வகுப்பு படிக்கும் பொழுது, 16வது வகுப்பு படிக்கும் போது அவங்களுக்கு வந்து ஒரு NCC பயிற்சி கொடுத்தாங்க. NCC என்னன்னு தெரியுமா? 11th 12th பையன் இருக்கீங்கல்ல பாய்ஸ், உங்களுக்குலாம் அந்த பயிற்சி கொடுக்குறாங்களா? பாய்ஸ் கவனிக்கிறீங்களா? கொடுக்கலையா? நீங்க சேரலையோ? NCC பயிற்சி கொடுப்பாங்க ஹை ஸ்கூல்ல. அந்த போலீஸ் மாதிரி ஒரு ட்ரெஸ் கொடுத்து அந்த கிரவுண்ட்ல நடக்கணும், லெஃப்ட் ரைட் மார்ச் பாஸ் பண்ணணும். அது எந்த டைம்லனாலும் கொடுப்பாங்க. அடிக்கிற சுட்டெரிக்கிற வெயிலே கொடுப்பாங்க. நாம வந்து அதுல கலந்து கொள்ளலாம் இல்லையா? அப்படியாக பயிற்சி அந்த 3 பேரும் அந்த பயிற்சியில கலந்து கொண்டாங்க. அந்த பயிற்சியில அவங்க கலந்து கொண்டது இல்லாம அவங்களுக்கு அந்த பயிற்சி வந்து இன்னும் அதிகமா பலப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி முதுமலை அப்படின்ற ஒரு இடத்துக்கு அந்த 3 பேரையும் கூட்டிட்டு போறேன்னு சொல்லி அந்த NCC ஆசிரியர் சொன்னாங்க. டூர்னா உங்களுக்கு ரொம்ப இஷ்டம் தானே? எங்க பாப்பா டூர்னா யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும் சொல்லு பாப்பா? ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்குது, ஜாலியா இருக்கும்ல. சரி, அந்த என்சிசி மாஸ்டர் வந்து உங்களை நான் முதுமலைக்கு கூட்டிட்டு போறேன். அந்த முதுமலை வந்து ரொம்ப இயற்கை நிறைந்த சூழலா இருக்கும். அடிக்கடி மழை பெய்யும், நல்ல குளிர் இருக்கும், அந்த காட்டு விலங்குகள் எல்லாம் பார்க்கலாம். இந்த மாதிரி வெயிலே என்ன செய்யாது, வெயில் அடிக்கிறதே நம்ம பார்க்க முடியாது, ரொம்ப நல்லா இருக்கும் இல்லையா? அந்த முதுமலைக்கு நாங்க உங்களை கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொன்னாங்க. உடனே மூணு பேர் என்ன சொன்னாங்க? ஐ ஜாலி, ஐ ஜாலி. நீங்க கூட அந்த VBS வர்றீங்க, உடனே கேட்டுப்பீங்க, எப்பா எங்களை டூருக்கு கூட்டிட்டு போறீங்களா? கேட்டீங்களா இல்லையா? கேட்டீங்க. வெரி குட், நல்ல கரெக்டா சொன்னா. எந்த ஊருக்கு கூட்டிட்டு போறீங்க கேட்டீங்களா? இங்க என்ன சாப்பாடு தருவீங்க கேக்குறீங்களா? சரி இல்லையா? அதே மாதிரி என்சிசி மாஸ்டர் முதுமலைக்கு கூட்டிட்டு போறேன்னு சொன்னாங்க. இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். சரி, நாளைக்கு டூர்னா இன்னைக்கு நான் ராத்திரி என்ன செய்ய மாட்டான், உறங்கவே மாட்டான். என்ன செய்ய மாட்டான்? குட்டீஸ் குட்டீஸ் கொஞ்சம் கவனி, ரெட் கலர் கவுன் கவனிப்பா, கொஞ்சம் கவனிக்கிறியாமா? நல்ல பிள்ளை, கவனி. சரி, முதுமலைக்கு போன உடனே உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. ராத்திரியெல்லாம் அவங்க தூங்கல. காலையில விடிஞ்சா நம்ம எங்க போறோம்? முதுமலைக்கு நம்ம பஸ் ஏறி என்ன செய்ய போறோம்? ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. அந்த மாஸ்டர் அவங்கள வந்து கூட்டிட்டு போனாங்க. அங்க கூட்டிட்டு போனோடனே அவங்களுக்கு ஒரு பயிற்சி கொடுத்தாங்க. என்ன பயிற்சி அப்படின்னா, துப்பாக்கி வச்சு துப்பாக்கி சுடுறது எப்படி, துப்பாக்கி சுடுவது எப்படி அப்படின்னு ஒரு நல்ல பயிற்சி அங்க கொடுத்தாங்க. அதையெல்லாம் இவங்க ரொம்ப சந்தோஷமா அங்க ஒரு ஹோம்ல தங்கி, ஒரு ஹாஸ்டல்ல தங்கி அந்த பயிற்சி அவங்க எடுத்துக்கொண்டே இருந்தாங்க. அப்படி எடுத்துக்கொண்டே இருந்த உடனே இதுல ஓகே தினேஷ் ஒருத்தர் இருந்தா பாத்தியா அப்படின்னு சொன்னா, சரி சரி நம்ம இந்த பயிற்சி பகல்ல முடிச்சாச்சு, ஈவினிங் வரைக்கும் என்ன செஞ்சிட்டோம், முடிச்சிட்டோம். ஈவினிங் வரைக்கும் என்ன செஞ்சிட்டோம், முடிச்சிட்டோம். சாயங்காலமா நம்ம கொஞ்சம் அப்படியே வாக்கிங் போலாமா, சாயங்காலம் அப்படியே நம்ம வாக்கிங் போலாமா அப்படின்னு சொன்னா. யார் சொன்னா? தினேஷ் சொன்னா. யார் சொன்னா? கவனிக்கணும். தம்பி, குட்டி தம்பி, என்னைய பாக்குறியா? நேரம் உட்காரு பாப்பா, நேரம் உட்காரு பாப்பா. இந்த தினேஷ் வந்து சாயங்கால வேளையில கொஞ்சம் வாக்கிங் போவோமா அப்படின்னா. ஆனா அங்க உள்ள கட்டுப்பாடு என்ன அப்படின்னா, நீங்க வெளியே போகக்கூடாது. சாயங்காலம் ஆனா என்ன செய்யக்கூடாது, வெளியே போகலாம், ஆனால் ஒரு 100 அடி அதுக்குள்ளதான் போகலாம், அதுக்கு மேல வெளியே என்ன செய்யக்கூடாது, நீங்க போகக்கூடாது அப்படின்னு ஒரு கட்டுப்பாடு இருந்தது. அப்படியே நீங்க வெளியே போனாலும் நீங்க கையில என்ன வச்சிருக்கணும் அப்படின்னா, ஒரு டார்ச் லைட் வச்சிருக்கணும், தீப்பெட்டி வச்சிருக்கணும், கொஞ்சம் குச்சிகள் வச்சிருக்கணும். டார்ச் லைட்டு, தீப்பெட்டி, குச்சிகள். ஏன்னா அது காடுகள் நிறைந்த பகுதி, அங்க யானை வரும், புலி வரும், சிங்கம் வரும், கரடி வரும், காட்டெருமை வரும். சரியா? அதனால எந்த நேரம் யாரு கொல்லும்னு நமக்கு தெரியாது. ஆகவே அவங்களுக்கு ஒரு கட்டுப்பாடு விதிச்சிருக்காங்க, வெளியே போக கூடாது அப்படின்னு. ஆனா இந்த தினேஷ்ங்கிறவன் என்ன செஞ்சா, ஒரு சுட்டி பையன், அவங்கள மாதிரி ஒரு சுட்டி பையன் நினைக்கிறேன். வாடவோ கொஞ்ச நேரம் தாண்டா, சும்மா போவோம், ஒரு வாக்கிங் மாதிரி போயிட்டு வருவோமே அப்படின்னா. இன்னொருத்தன் சொன்னா, பிரபு சொன்னா, இல்ல இல்ல நம்மள போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களா அப்படின்னா. இதே மாதிரிதான் ஒரு பாவத்தை செய்யாதேன்னு உங்க வீட்டுல சொல்லியிருப்பாங்க. ஆனா நீங்க என்ன செய்ய, கொஞ்ச நேரம் பார்க்கவே செல்லுல இந்த பாவத்தை இந்த நிறைய செல்லு எடுத்துக்கிட்டாலும் நிறைய பாவம் தீமையான காரியம் இருக்கு, இதை பார்க்க கூடாதுன்னு நீங்க நினைச்சிருப்பீங்க. ஆனா அந்த சாத்தான் என்ன செய்வான், கொஞ்ச நேரம் பார்ப்பேன்டா, டைம் பாஸ், கொஞ்ச நேரம் பார்ப்போம். இப்படியே 10 நிமிஷம் ஆகும், 20 நிமிஷம் ஆகும், ஒரு மணி நேரம் ஆகும், ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகும். தீமையான காரியத்தை பார்த்து முடிச்சிருவீங்க. இது யாரால் வருகிறது? சாத்தான் கொண்டு வருகிற திட்டம். ஆகவே பிள்ளைகளே, பையன்களே, பிள்ளைகளே, செல்லுக்கு நம்ம என்ன செய்யக்கூடாது? அடிமையாக கூடாது. செல்லுக்கு ஈஸியா இப்ப விளக்குற பாவம் செல்லு. அந்த காலத்துல வெளியில போய் சினிமா பார்ப்பாங்க அப்படின்னா சொல்லுவாங்க. இப்ப சினிமா எங்க இருக்குது? உங்க கைக்குள்ளேயே இருக்குது. எங்க இருக்குது? அதனால தீமையான காரியத்துக்கு நீங்க உடன்படவே கூடாது. சாத்தான் இப்படிதான் உங்களை இழுப்பான். சாத்தான் உங்களை என்ன செய்வான்? கொஞ்சம் கொஞ்சமா பாவம் உங்களை கொஞ்சம் கொஞ்சமாய் கொல்லும். பாவம் உங்களை கொஞ்சம் கொஞ்சமா என்ன செய்யும்? கொல்லும். அந்த வாலிப பிள்ளைகள் நிறைய இருக்கீங்க, டீச்சர்ஸ் நிறைய இருக்கீங்க. நமக்கு பாவம்னா எது, நன்மைனா எது, தீமைனா எது நல்லாவே தெரியும். ஆகவே செல்லுக்கு நீங்க என்ன செய்யக்கூடாது? அடிமையாக கூடாது. இது தினேஷ் கூப்பிட்டான், ஏன் வாடா போவோம், ஒரு வாக்கிங் மாதிரி போவோம், ஒரு 10 நிமிஷம் போவோம் அப்படின்னா அப்படியே அவனை கூட்டிட்டு வெளியில போவோம். சரி போவோம்னு சொன்னாங்க. உங்க கையில என்னென்ன எடுத்து வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க? டார்ச் லைட், தீப்பெட்டி, கொஞ்சம் குச்சி கையில வச்சுக்கோ அப்படின்னா அப்படியே எடுத்து போயிட்டே இருந்தான். கொஞ்சம் இருட்டாக ஆரம்பிச்சுது. கொஞ்ச நேரம் போன உடனே அங்க ஒரு காட்டெருமை வந்து நின்னுச்சு. என்ன எருமை வந்து நின்னுச்சு? அங்க ஒரு காட்டு எருமை வந்து நின்னுச்சு. உடனே அந்த டார்ச் அதை அப்படியே அடிச்சு பார்த்தா அந்த டார்ச்ல வந்து கொஞ்சம் வெளிச்சம் தான் இருந்துச்சு. என்ன இருந்துச்சு? கொஞ்சம் வெளிச்சம் தான் இருந்துச்சு. உடனே எனக்கு என்ன செய்யவே தெரியல. ஐயோ இருட்டிருச்சே, நம்ம சார் சொன்னதை நம்ம கேட்கலையே, 3 பேரும் இப்படி காட்டுக்குள்ள மாட்டிக்கிட்டமே அப்படின்னு பதற ஆரம்பிச்சான். அதுல இந்த மீட்டன் சொன்னா, அடே நம்ம போன வாரத்துல நமக்கு வந்து ஒரு அன்னை வந்து ஒரு வேதாகம கலகம் நடத்தினாங்க. வேதாகம ஒரு கலகத்துல இருந்து வந்து நடத்தினாங்க. அதுல வந்து என்ன அப்படின்னா, இஸ்ரவேல் ஜனங்களை மோசே அழைத்து செல்லும் பொழுது அந்த ஜனங்கள் வந்து கீழ்ப்படியாம போயிட்டாங்க. கீழ்ப்படியாம போன உடனே அவங்கள வந்து சர்ப்பம் கடித்தது. சர்ப்பம் என்னது?
பாம்பு கடிச்சிச்சு. உடனே மோசே என்ன பண்ணார்? ஒரு வெண்கலத்துல ஒரு சர்ப்பத்தை செஞ்சு வச்சாரு. அதை நோக்கி பார்த்தீங்கன்னா பிழைச்சிருவீங்க, அதை நோக்கி பார்த்தீங்கன்னா பிழைச்சிருவீங்க அப்படின்னு அவர் சொன்ன கதை அவருக்கு ஞாபகம் வந்தது. உடனே என்ன செஞ்சாங்க? அது மட்டுமா இல்ல, இயேசு வந்து கல்வாரி சிலுவையை தொங்கிக் கொண்டு இருக்கும் பொழுது அந்த கள்ளன் வந்து சிலுவையை தொங்கிக் கொண்டிருந்த இயேசுவை நோக்கி பார்த்தான். இயேசுவை நோக்கி கடைசியில ரட்சிக்கப்பட்டான். அந்த நேரத்துல, கடைசி நேரத்துல என்ன செய்தான்? ரட்சிக்கப்பட்ட உடனே அவன் பரலோக ராஜ்யத்தின் சுதந்திரவாளியாக மாறினான். இந்த எண்ணம் வந்து அவனுக்கு சட்டனை ஞாபகத்துல வந்துச்சு. அவன் என்ன செஞ்சான் அப்படின்னா, அந்த ஒரு பொறி டக்குன்னு அவன் மனசுல வந்தது, ஒரு எண்ணம் அவனுக்குள்ள வந்தது. டேய், ராத்திரி ஆயிடுச்சுடா, பக்கத்துல காட்டெருமை வந்துகிட்டு இருக்கு, நம்ம என்ன செய்யல தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு உன் கையில இருக்கிற குச்சி கொடு, கையில இருக்கிற குச்சி என்ன செய்ய கொண்டா அப்படின்னு அதை வந்து சிலுவை மாதிரி அப்படி பிடிச்சிட்டான். பிடிச்சி பக்கத்துல ஒரு தாமரை இருந்துச்சு, அதுல உள்ள நாரை உரிச்சி சிலுவை மாதிரி செஞ்சான். என்ன மாதிரி செஞ்சான்? சிலுவை மாதிரி செஞ்சு அதுல அந்த டார்ச் லைட் அடிச்சான். அடிச்ச உடனே அந்த வெளிச்சத்துல அந்த ஒரு சிலுவை தெரிந்தது. குச்சியால் செய்யப்பட்ட சிலுவை என்ன செஞ்சது? தெரிஞ்சது. அந்த டார்ச் லைட் அடிக்கிறான், அந்த குச்சியை வச்சு அந்த நாரை உருவி கிராஸ் மாதிரி செய்யறான். உடனே அது வெளிச்சம் வந்தது, சிலுவை மாதிரி அது தெரிந்தது. உடனே அந்த சிலுவையை வந்து பிடிச்சிட்டான். சிலுவையை வந்து என்ன செஞ்சான்? பிடிச்சுக்கிட்டு மூணு பேரும் முழங்கால் படிக்கிட்டனர். மூணு பேரும் என்ன செஞ்சாங்க? அந்த சிலுவையை உயர்த்தி பிடிச்சு மூன்று பேரும் முழங்கால் படிக்கிட்டாங்க. ஜெபம் பண்ணாங்க, ஏசப்பா ஏசப்பா, நாங்க கீழ்ப்படியாம வந்துட்டோம், இப்ப இருட்டாயிருச்சு, காட்டெருமைகளை கடிக்க வருது, எங்களால் தப்பிக்க முடியல, எங்களை காப்பாற்றும், எங்களை என்ன செய்யுங்க, காப்பாற்றுங்கள் என்று சொல்லி மூணு பேரும் முழங்கால் படிக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் ஜெபம் பண்ணாங்க. ஜெபம் பண்ணாங்க. ஜெபம் பண்ண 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 அந்த வெளிச்சத்தை கண்ட காட்டு எருமை அப்படியே ஓடி போய்விட்டது. ஹல்லேலூயா. ஆபத்து நேரத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை டேஷ் சொல்லுவாங்களா? வெரி குட், விடுவிப்பேன். ஆபத்து காலத்துல கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது தேவன் என்ன செய்கிறார்? அவர் விடுவிக்கிறவராக இருக்கிறார். பார்க்கிறோம், நீங்கள் ஆபத்து நேரத்துல ஆண்டவரை நோக்கி பார்க்கும் பொழுது நீங்கள் அறியாததும் உங்களுக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் என்ன செய்வாரா? செய்வார். அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வார். ஆகவே நீங்கள் கர்த்தருடைய சத்தத்துக்கு என்ன செய்யணும்? கீழ்ப்படிய வேண்டும். கர்த்தருடைய சத்தத்துக்கு என்ன செய்யணுமா? கீழ்ப்படிய வேண்டும். சரி, கேள்வி கேட்கலாமா? எங்க உங்க புத்தகம் நீங்க மூடுங்க, நோட்டெல்லாம் மூடிடலாம். Close your note. Listen to me. கவனிங்க. கேள்வி கேட்கலாமா? ரெடியா? பதிலுக்கு ரெடியா? என்ன சொல்லலாம்? பாய்ஸ் ரெடியா? சரி, முதல்ல பையன்கிட்ட கேள்வி கேட்டுருமா? சரி, எத்தனை ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க? தெரிஞ்சவங்க எழுந்து பதில் சொல்லலாம். 3 பேரோட பெயர் சொல்லலாம். பையன். Very good. Dinesh, Prabhu, Milton. 3 பேர் வேற யாரு? தினேஷ், பிரபு, மில்டன். சரி, வந்து வாங்கிக்கோ. பிரைஸ் பேனா வாங்கிட்டான். பேர் என்ன தம்பி? ஸ்டீபன். கிளாப் பண்ணலாமா? இதுல ஒண்ணு என்னன்னா, நான் கேட்கறவங்க பதில் சொல்லணும். நான் கேட்கிறவங்க என்ன செய்யணும்? பதில் சொல்லணும். அடுத்தது, அவர்கள் என்ன பயிற்சி எடுத்தார்கள்? நான் கேட்கிறவங்க என்ன பயிற்சி எடுத்தார்கள்? என்ன பயிற்சி? பயிற்சி பேர் என்ன? பயிற்சியுடைய பெயர் என்னது? சொல்லு, எழுப்பு. NCC பயிற்சி. என்ன பயிற்சி? என்ன பயிற்சி எடுத்தாங்க? NCC பயிற்சி என்ன செய்தார்கள்? எடுத்தார்கள். சரியா? அவங்க ஒரு ஊருக்கு போனாங்க. எல்கேஜி யூகேஜி கேட்கலாமா? ஒரு ஊருக்கு போனாங்கல்ல, டூர் கொண்டு போனாங்கல்ல, எந்த ஊரு? கைது குட்டீஸ் யாருக்கு தெரியும்? குட்டீஸ் யாருக்கு தெரியும்? கேட்காதவங்க சொல்லக்கூடாது. கேட்காதவங்க சொல்லக்கூடாது. சொல்லு.
பிரைஸ் வாங்காதவங்க சொல்லணும், சரியா?
சரியா?
எல்லாரும் பிரைஸ் வாங்கணும்.
வெரி குட். முதுமலை. எந்த ஊருக்கு கூட்டிட்டு போனாங்க? முதுமலை. வா, கிளாப் பண்ணுங்களா? இதுக்குதான் சொல்றது, ஒழுங்கா கவனிங்க. நான் கேட்கறவங்க மட்டும் தான் சொல்லணும், எல்லாரும் கையை உயர்த்த கூடாது. ஏன்னா யாரு கேட்க தெரியாதவங்க தெரியும், தெரியாத ஆட்களை கேட்கணும் சரியா? அதுதான் கதையை நல்லா கவனிக்கணுங்கிறது. சரி, இப்ப கேட்கலாமா? சரி, நான் வெளியில போகும்போது ஒரு 3 பொருள் எடுத்துட்டு போனோம். நாங்க 3 பொருள் என்ன சொல்லு? வயல் ரோஸ் கலர் சட்டை சொல்லு. Very good. Rose colour கரெக்டா சொன்னாவா? வா. சரி, கிளாப் பண்ணலாமா? கிளாப் பண்ணலாமா? சரி, இப்போ அந்த கேர்ள்ஸ் உட்காந்துருக்கீங்கல்ல, இந்த கேர்ள்ஸ் பின்னால ரெடியா? ரெடியா? சரி, எந்த அண்ணன் வேதாகம கழகத்துல அண்ணன் ஒரு கதை சொன்னாங்கன்னு சொன்னாங்க. சரி, எந்த அண்ணன்? வெரி குட், மில்டன் அண்ணன். எந்த அண்ணன்? வா, மில்டன் அண்ணன் வேதாகமத்திலிருந்து ஒரு கதை சொல்றார். சரி, இனிமேல் பிரைஸ் வாங்காதவங்க கொஞ்சம் சொல்லுங்க, சரியா? ரைட், பிரைஸ் வாங்காதவங்க சொல்லுங்க. குட்டீஸ் ஒரு கேள்வி கேட்கலாமா? குட்டீஸே, சர்ப்பம் என்றால் என்ன? குட்டீஸ் ஓடியா. சொல்லு. பாம்பு. வேற யாரு? பின்னால் உள்ளவா? வா, ஓடியா வா. பேர் என்னது? சர்ப்பம் என்ன? சர்ப்பம் என்னது? சர்ப்பம் என்னது பாப்பா? ரெட் கலர் ஓடியா? நீ சொன்னியா? ஓகே, எழுது வா. சர்ப்பம் என்னது? சிரா பாம்பா? இப்ப லேட்டா ஞாபகம் வருது. சரி, கொடுத்துரு. சர்ப்பம் என்னது? லேட்டா ஞாபகம் வருது. சரி, கிளாப் பண்ணி பார்க்கலாம். சரி.